மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து வீர பரிவிருந்த ஆசனா. இது வந்து நின்ற நிலை ஆசனா. கொஞ்சம் வந்து நம்ம முதுகு தண்டை வந்து திருப்புற மாதிரி இருக்கும். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துடலாம். நல்லா நேராக நின்றுக்கோங்க. கால் கொஞ்சமாக வந்து தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம், ரொம்ப நெருக்கமாக வேண்டாம், ஓரளவுக்கு தள்ளி வச்சுக்கோங்க. இப்போ வந்து வலது கையை இப்படி பின்னாடி வச்சுக்கலாம். இடது கையை வந்து வலது தோள்பட்டை மேலே இப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு உங்களோட இந்த மேல் மேல் அப்பர் பாடி மட்டும் சொல்கிறோம் இல்லையா, அது மட்டும் தான் திரும்பணும். காலெல்லாம் வந்து அப்படியே இருக்கணும். பாதம் எப்படி நம்ம நேராக பார்த்து வச்சிருக்கோமோ அதே மாதிரி இருக்கணும். ஆனால் வந்து மேல் உடம்பு மட்டும் நம்ம திருப்ப போகிறோம். அப்படியே மெதுவாக திரும்பலாம். சில வினாடிகள். Two three four five six seven eight nine ten. மெதுவாக வந்துடலாம். இப்போது ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே இடது பக்கம் பண்ணிடலாம். இப்போ இடது கையை வந்து பின்னாடி வச்சிடலாம். வலது கையை வந்து இடது தோள் பக்க தோள்பட்டை மேலே வச்சிடலாம். அப்படியே இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட முதுகு எலும்பு வந்து நல்லா நேராக இருக்கணும். அப்படியே வந்து குனிஞ்சிருக்கக்கூடாது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படியே திரும்பிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம வந்து ஆசனாக்கு போயிடலாம். கால் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். தள்ளி வச்சுட்டு வலது காலை வலது பக்கமாக முழுமையாக இப்படி திருப்ப போகிறோம். இடது காலையும் முழுமையாக வந்து வலது பக்கமே இப்படி திருப்ப போகிறோம். ரெண்டும் அப்படியே ஒரு நேர்கோட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது கைகள் முன்னாடி நேராக நீட்டிட்டு கோத்துக்கோங்க. கோத்துட்டு அப்படியே இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கையை வந்து நல்லா மேலே தூக்கிடுங்க. உங்களது முதுகு தண்டு நல்லா மேலே இப்படி தூக்குற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் வலது பக்கமாக அப்படியே வந்து நல்லா திருப்பிடுங்க. இதுலேயே இருக்கலாம். Two three four five six seven eight nine ten.
தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மறுபடியும் இப்படி நேராக வந்துடலாம். இது பண்ணும்போது ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளோட ரெண்டு முட்டியுமே வந்து மடங்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போது இடது காலை இடது பக்கமாக முழுமையாக திருப்ப போகிறோம். வலது காலையும் அப்படி நல்லா திருப்ப போகிறோம். முட்டி நல்லா நேராக வச்சுக்கோங்க. கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு கோத்துக்கோங்க. அப்படியே திருப்பிட்டு மேல் நோக்கி தூக்க போகிறோம். முதுகு தண்டை நல்லா மேலே தூக்க போகிறோம். இப்போ அப்படியே இடது பக்கம் வந்து திருப்பிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். கால்கள் நேராக வச்சிடலாம். ரெண்டு கால்களையும் நேராக சேர்த்துடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருப்போம். அதோட பயிற்சி ஆசனம் பார்த்தோம். பயிற்சி ஆசனம் வந்து ரொம்ப வந்து சுலபமாக தான் இருக்கும். வெறும் வந்து நம்ம மேல் பா உடம்பை மட்டும் வந்து நம்ம அப்படியே திருப்ப போகிறோம். இது ட்விஸ்டிங் பண்ணுறதுனால வந்து இந்த பயிற்சி ஆசனம் பண்ணிவிட்டு அந்த ஆசனம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து சுலபமாகவே இருக்கும். இந்த ஆசனம் பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பும் போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நம்மளோட முதுகு தண்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம திரும்பும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட கணையம் வந்து நல்லாவே முறுக்குத்தன்மை ஏற்படும். அதனால வந்து நோய் நோய் நீரிழிவு நோய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டயபெட்டிஸ் அவங்களுக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இங்கே வந்து தோள்பட்டையில் வலி இருக்கிறது, அந்த இதில் மார்பு பகுதியில் வலி இருக்கிறது, இதுக்கெல்லாமே வந்து அவங்களுக்கு நல்லா வந்து இதாகும். ஏன்னா நம்ம கையை தூக்கிட்டு இப்படி திரும்பும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்பு பகுதியும் நல்லாவே விரியும், இடுப்பு தண்டும் வந்து நல்லாமே வந்து உங்களுக்கு முறுக்குத்தன்மை ஏற்படும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்லையுமே ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து சில பேருக்கு வலிக்கும். கால்கள், முட்டி, அப்புறமேட்டு பாதத்தில் இதெல்லாம் வந்து வலி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குமே வந்து நல்லது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு முழுக்குமே வந்து நல்லது. உடம்புல வந்து உங்களுக்கு நிறைய பெயின் இருக்குது, எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வலி அதிகமாகலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆசனம் செஞ்சாலே உங்களுக்கு வந்து நல்லாவே இதாக இருக்கும். முதுகு ச முதுகு தண்டு சம்மந்தமான பிரச்சனைகளுமே வந்து நல்லாவே கேர் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமையாக வந்து பண்ணணும். எடுத்தோடனே டக்குன்னு வந்து உடனே அப்படியே முறுக்கிடக்கூடாது.
நம்மளோட பயிற்சி ஆசனங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆசனாவை பொறுமையாக வந்து செய்யணும். ஒரு முப்பது வினாடிகள் ஃபஸ்ட்டு வந்து செய்ய முடியலன்னா ஒரு பத்து வினாடிகள் நில்லுங்க, அதுக்கப்புறம் இருபது வினாடிகள், அப்புறம் முப்பது வினாடிகள், இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ரவுண்ட்ஸையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரு மூணு தடவை நாலு தடவை அந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா பலன்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற இந்த நிகழ்ச்சியில எளிமையான முறையிலே அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வாக்கியங்களை எப்படி நாம் அமைத்து பேசுவது என்ற முறையிலே பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இந்த தலைப்பிலே ஹேஸ் அண்ட் have இவற்றை பயன்படுத்தி எப்படி how to speak in English தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். அதுல நிறைய மொழிகளை அவள் பேசி இருக்கிறாள். அவள் லாஸ்ட் செஷன்ல நம்ம பார்த்த ஒரு சென்டென்ஸ், அவள் நிறைய மொழிகள் பேசி இருக்கிறாள். பாரதியார் தான் சொல்லுவாங்க நிறைய மொழிகள் அவருக்கு தெரியும் இல்லையா? பாரதியார் போட்டுக்கலாமா? பாரதியார் நிறைய மொழிகள் பேசி இருக்கிறார் இல்லையா? எப்படி நம்ம இதை இங்கிலீஷ்ல சொல்லுவோம்? பாரதியார், பாரதியாருங்கிறது நேம் இல்லையா? நேம் பாரதியார் பேசி இருக்கிறார் இல்லையா? பேசுறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? Speak, speak, spoke, spoken.
Past participle என்ன? Spoken. Speak, spoke, spoken. Speak, spoke, spoken. Bharathiyar has வருமா have வருமா? For names, for names like Bharathiyar, பேர் வந்துட்டாலே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேம்ஸ். நேம்ஸுக்கு ஹேஸ். நேம் வந்தாலே என்ன வரும்? ஹேஸ் வரும். பாரதியார் ஹேஸ், பாரதியார் போட்டாச்சு, ஹேஸ் போட்டாச்சு. என்ன போடணும் இப்போ? Speak, spoke, spoken. So the past participle you have to use. Bharathiyar has spoken. Bharathiyar பேசி இருக்கிறார். Bharathiyar has spoken. Bharathiyar has spoken. Bharathiyar பேசி இருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? பல மொழிகள், நிறைய மொழிகள், பல மொழிகள். அதுக்கு என்ன? நிறைய, பல அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல? Many. Bharathiyar has spoken many. Bharathiyar has spoken many மொழிகள். மொழிகளுக்கு என்ன இங்கிலீஷ்ல? லாங்குவேஜஸ் இல்லையா? Languages. Bharathiyar has spoken many languages. Bharathiyar has spoken many languages. Bharathiyar பல மொழிகள் பேசியிருக்கிறார். ஸோ இது என்ன tense? Present perfect. Bharathiyar has spoken many languages. Bharathiyar பல மொழிகள் பேசியிருக்கிறார். ஓகே, இப்போ பாருங்க, அடுத்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த ஹேஸ் அண்ட் have சப்ஜெக்டை பொறுத்து உங்களுக்கு மாறும். சப்ஜெக்டை பொறுத்த மாறும். சப்ஜெக்டை வந்து சிங்குலரா இருந்துச்சு அப்படின்னா ஹேஸ். சப்ஜெக்ட் சிங்குலரா இருந்துச்சுன்னா you have to use has. Plural சப்ஜெக்டா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் Have. Singular சப்ஜெக்டா இருந்துச்சுன்னா ஹேஸ், ப்ளூரல் சப்ஜெக்டா இருந்துச்சுன்னா have. Sir சிங்குலர்னா என்ன, ப்ளூரல்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்ல சொல்றது ஒருமை சிங்குலர், பன்மை அப்படின்னா ப்ளூரல். ஓகே, சப்ஜெக்ட் வந்து சிங்குலரா இருந்துச்சுன்னா ஹேஸ், ப்ளூரலா இருந்ததுன்னா have. So this you have to bear in mind. மனசுல கண்டிப்பா இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சிங்குலர் சப்ஜெக்டுக்கு ஹேஸ், ப்ளூரல் சப்ஜெக்டுக்கு have. பழங்கள் சிங்குலரா ப்ளூரலா? ப்ளூரல். பழங்கள் கீழே விழுந்திருக்கின்றன. பழங்கள் கீழே விழுந்திருக்கின்றன. இதை எப்படி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? திங்க் பண்ணி வைங்க, நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா எல்லாருமே தும்புவாங்க இல்லையா? ஒவ்வொருத்தவங்களுடைய தும்புற சவுண்டும் வித்தியாசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுலயும் இந்த இங்கிலீஷ் பேசிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய தும்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹச்சோ அப்படின்ற மாதிரி இருக்குமா. அந்த ஜாப்பனீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹச்சி அப்படின்ற மாதிரி தும்புவாங்களா. ஸோ உலக அளவில் யார் யாரெல்லாம் தும்புறாங்களோ அவங்களுடைய சவுண்ட்ஸ் எல்லாம் அவங்களுடைய லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்மளுடைய தமிழியன்ஸ் தும்புனாங்கன்னு வச்சுக்கோங்க, ஹச்சோ ஹச்சி ஹச்சுச்சோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான வார்த்தைகளை போட்டு தான் தும்புவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்கப்பா. பெல்ஜியம்ல ஒரு பீஜன் இருக்கு, அதாவது புறா இருக்கு. ஆர்மெண்டோ அப்படின்ற மாதிரியான ஒரு பிரீடு. இதோடைய விலை ஒன்னு புள்ளி அஞ்சு மில்லியன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மில்லியன் டாலர்ஸ்னா எம்புட்டாச்சுன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். பட் யாரும் இதை பெருசா பிடிச்சி விற்கலாம் மாட்டாங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டிஸா நடந்துட்டு இருந்தாலும் பூரா பாவம் இல்லையா, அது சுதந்திர பறவை அப்படின்னு சொல்லி நம்மாலே ஒரு வேளை அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தாலும் கூண்டு திறந்து விட்டு விட்டுருவாங்க போல. அந்த அளவுக்கு பாசத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நம்ம ஆட்களுமே அதை வாங்குறதுக்காக ஆசைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. கழுகுலேயே அறுபது வெரைட்டிக்கு மேலான கழுகுகள் இருக்கு. ஆனா நார்த் அமெரிக்கால இப்போ வரைக்கும் அதுல ரெண்டு வகையான கழுகு மட்டுமே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆரம்பத்துல இருந்தே அந்த ரெண்டு வகையான கழுகுகள் மட்டுமே தான். மைக்ரேஷனுக்காக கூட எந்த கழுகுகளும் அங்க வராது அப்படின்றது தான் ரொம்ப விசித்திரமா இருக்கு. நிறைய முடி இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? எப்பா கொஞ்சம் போய் முடிய வெட்டுப்பா அப்படின்வாங்க. ஒருவேளை தலையில முடியே இல்லைன்னா ரொம்ப படிப்பான்ப்பா, அதான் முடியெல்லாம் கொட்டிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் ரிசர்ச் என்ன சொல்லுது தெரியுமா? யாருக்கெல்லாம் நிறைய முடி இருக்கோ அவங்க எல்லாருமே ஹையஸ்ட் ஐக்யூ லெவல்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா பயங்கர அறிவாளியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நானும் ஹேர் கட் பண்ணாம இருக்கேன். ஃபேஸ்புக் உடைய கலர் ஏன் ப்ளூ கலர்ல இருக்கு அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு ஒரு ரீசனே இருக்கு. மார்க் ஜூக்கர்பர்க் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் தான் ஃபேஸ்புக் உடைய ஃபவுண்டர். அவருக்கு ரெட் அண்ட் கிரீன் பிளைண்ட்னஸ் இருக்கு. ஒருவேளை ப்ளூ இருந்தால் மட்டுமே தான் அவரால் கிளியரா பார்க்க முடியும். இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை வச்சு ஓட்டணும் அப்படின்னா நாம முதல்ல கிளியரான விஷயம்ல இருக்கணுமே அப்படின்றதுக்காகவே ப்ளூ கலர்ல ஃபேஸ்புக்கை மொத்தத்தையும் டிசைன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதுதான் ஃபேஸ்புக் ப்ளூ கலர் இருக்கிறதுக்கு காரணம். ஏதோ ஒரு வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுட்டே இருப்பீங்க, திடீர்னு மறந்துடுவீங்க. அப்படி நீங்க அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சு மறக்கிறதுக்கான பேர் என்ன தெரியுமா? லெத்தோலாஜிக்கல் அப்படின்றது அதற்கான பேர். ஏதோ ஒரு வார்த்தை நம்ம மனசுல இருக்கும், இங்க வரைக்கும் வரும், திடீர்னு நம்ம வாயில வராது, மறந்து போயிடும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்துக்கான பேர் தான் லெத்தோலாஜிக்கல் அப்படின்ற மாதிரியும் பேர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாள இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுதான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படிங்கறது பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மார்ச் இருபத்தி ஏழாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த மார்ச் இருபத்தி ஏழுல என்ன அப்படின்னா, உலக நாடக அரங்க நாளாக கொண்டாடப்படுகிறது. பன்னாட்டு அரங்க நிறுவனத்தால் இந்த உலக நாடக அரங்க நாள் மார்ச் இருபத்தி ஏழாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. நாடகத்தின் மூலமாக இன்று திரைப்படங்களை நாம் மிக சந்தோஷமாக அனுபவிப்பதற்கு ஒரு மூல காரணமாக இருந்ததே நாடக அமைப்பு தான். ஆரம்ப காலகட்டத்தில் தமிழர்களின் மிகச்சிறந்த ஒரு காப்பியமான சிலப்பதிகாரத்தில் அந்த நாடக அமைப்பு அந்த அரங்கேற்ற காதையில் குறிப்பிடப்பட்டிருக்கும். எந்த தொழில்நுட்ப வளர்ச்சியுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் மிகச்சிறந்த மேடை அமைப்பை ஏற்படுத்தி அந்த நாடகத்தை நடத்தி இருப்பார்கள். அதில் மாதவி தன்னுடைய ஆட்டத்தை நட அரங்கேற்றி இருப்பார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுபோன்று பல நாடக அரங்கை அமைத்து மக்களை கண்கவர் கவர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் மிகச்சிறந்த நாடகங்களை நமக்கெல்லாம் கொடுத்த பல தலைவர்கள், பல கட்ட நடிகர்கள், நடிகைகள் இருக்கிறார்கள். அவர்கள் அமைத்த அந்த நாடக அமைப்பை அதை மேற்கோள் காட்டும் விதமாக இந்த உலக நாடக அரங்க நாள் மார்ச் இருபத்தி ஏழாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை முதன் முதலாக பிரான்சிய எழுத்தாளரான சான் காக்டோ அவர்கள்தான் இது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இதற்கான ஒரு நாடக அரங்க நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு இதற்கான பல முன்னெடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் நாள் முதல் இந்த உலக நாடக அரங்க நாள் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க.
அதுக்கப்புறம் இந்த மார்ச் இருபத்தி ஏழுல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சுவாமி விபுலானந்தர் அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஏழாம் நாள் பிறந்தார். சுவாமி விபுலானந்தர் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு இலக்கியவாதி. இலக்கியம், தமிழ், இசை, அறிவியல் ஞானம் கொண்ட மிகச்சிறந்த ஒரு இலக்கியவாதி என்று சொன்னால் அது சுவாமி விபுலானந்தர் அவர்களையே சாரும். அது மட்டுமல்ல, இவர் மிகச்சிறந்த இசை ஆராய்ச்சியை மேற்கொண்டு இவர் இவர் வெளியிட்ட யாழ் நூல்தான் இன்றளவும் மிகச்சிறந்த ஒரு நூலாக கருதப்பட்டு வருகிறதுங்க. இவர் தமிழுடைய அந்த தமிழுக்காக இவர் ஆற்றிய பணிகளில் குறிப்பிடத்தக்க பணிகள் வேதியியலில் கலைச்சொல்லாக்கம், அதாவது அறிவியல் தமிழையும் கணினி தமிழையும் இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். இந்த அறிவியல் தமிழில் குறிப்பாக நம்முடைய அனைத்து அறிவியல் கருத்துக்களையும் இன்றைய இளைஞர்கள், அனைத்து கிராமப்புற மாணவர்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்காக அப்போது அறிவியல் கருத்துக்களை கலைச்சொல்லாக்கம் செய்து அதை அனைவரும் புரியும் வகையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். அதில் குறிப்பாக பல நடவடிக்கைகளை எடுத்தவர் சுவாமி விபுலானந்தர் அவர்கள். இவர் இந்த வேதியியல் கலை சொல்லாக்கத்திற்காகவே பச்சையப்பன் மண்டபத்தில் மிகச்சிறந்த ஒரு மாநாட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, செட்டிநாட்டு அரசர் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்தார். அப்போது இவர் மேற்கொண்ட இசை தொடர்பான பல ஆராய்ச்சிகள், தமிழர்கள் எந்த வகையான இசைகளை மேற்கொண்டனர், எப்படியெல்லாம் அந்த இசை கருவிகளையும் இசையையும் மேற்கொண்டனர் என்பதற்கு பல கட்ட ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அவர் வெளியிட்ட நூல்தான் அந்த யாழ் என்ற நூல். தேவார பண்ணை தாமாக இசையமைத்து அந்த தேவார பண்ணை இயற்றி காட்டியவர் விபுலானந்தர் அவர்கள். இப்படி இலக்கியம், அறிவியல் மற்றும் தமிழுக்காக பல தொண்டாற்றிய சுவாமி விபுலானந்தர் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த மார்ச் இருபத்தி ஏழாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.